வணக்கம். இன்று பிப்ரவரி 9, 2024 வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. தோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. கேட்காத செவி பார்க்காத கண் முதலியன போல் நல்ல குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். இன்று தை 26 இரவு 11:30 வரை திருவோணம், பின்பு அவிட்டம், காலை 8 மணி வரை சதுர்த்தசி, பின்பு தை அமாவாசை. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 10:30 முதல் 12 வரை, குளிகை காலை 7:30 முதல் 9 வரை, யமகண்டம் மாலை 3 முதல் 4:30 வரை, இரவு 11 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சூரியோதயம் காலை 6:38, சூலம் மேற்கு, சந்திராஷ்டமம் மிருகசீரிடம், திருவாதிரை.
இன்றைய ராசி பலன். மேஷம் செலவு, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் சிக்கல், கடகம் தோல்வி, சிம்மம் சுகம், கன்னி இன்பம், துலாம் நலம், விருச்சிகம் பிரீதி, தனுசு வெற்றி, மகரம் தனம், கும்பம் ஆதரவு, மீனம் லாபம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சுக்கிரன் ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.